வணக்கம் மக்களே. இப்போது இன்றைக்கி காலையில் நான் கொஞ்சம் வெளியே வந்தேங்க. ஒரு நண்பரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். ஸோ அப்போது அவர் வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஸோ அதனால் சரி இன்றைக்கி பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் இன்றைக்கி புதுசாக ப்ரைவேட் பஸ் வந்து நிற்கிது பஸ் ஸ்டாண்டில். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. கவர்மெண்ட் பஸ் தான் நான் பார்த்துருக்கேன். ப்ரைவேட் பஸ்ஸு, மினி பஸ் வந்து நிற்கிது. என்னடா இது, இந்த மாதிரி பஸ்ஸை நம்ம இது வரையும் பார்த்தது இல்லையே, இப்போது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஏறினேன். ஏறுனா அந்த பஸ்ஸு எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. புது பஸ் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதே போல் டிக்கெட் ரேட்டும் நார்மலாக இருக்குது. அதாவது நம்ம தமிழக கவர்மெண்ட் விடுற டீலக்ஸ் பஸ்ஸை விட ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ ப்ரைவேட் பஸ்ஸு இப்போது நான் ரெண்டு ரூட்டில் பார்த்தேன். நான் போகிற ரூட்டில் ஒன்று பார்த்தேன். அப்புறம் நான் போய்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ரூட்லேயும் ஒரு பஸ்ஸு போனதை நான் பார்த்தேன். அப்போது நான் நினைக்கிறேன் நிறையா பஸ்ஸு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் ப்ரைவேட் பஸ்ஸு நிறையா பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பஸ்ஸெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே இவங்க அனுமதி கொடுக்கலாம் இல்லையா? இப்போது கவர்மெண்ட் பஸ்ஸு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போகுது, நிற்கிறது கூட இடம் இல்லைங்க. ஏன் மூச்சு விடுறது கூட இடம் இல்லை, அவ்வளோ ரஷ்ஷாக போகுது. அவங்கவுங்க தொங்கிட்டு போகிறாங்க. சில பேர் குழந்தைங்க கூட கா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, அப்புறம் காலேஜுக்கு போகிற பசங்க எல்லாருமே தொங்கிட்டு போகிறாங்க. ஏன் இடம் இல்லை. இடம் இல்லாமல் எத்தனை பேர் தொங்கிட்டு போய் கை வழுக்கி அதை பிடிக்க அந்த படிக்கட்டில் நின்றுட்டு பிடிக்க முடியாமல் கை வழுக்கி எத்தனை பேர் விழுந்திருக்காங்க ரோட்டில். எவ்வளோ பேர் பஸ்லேருந்து விழுந்து உயிரை விட்டுருக்காங்க. எவ்வளோ பேருக்கு கை கால் உடஞ்சிருக்கு, உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. சில பேர் பஸ்ஸில் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சீட்டே வந்து கீழே விழுந்திருக்குங்க. எப்படியோ அவங்க ஓடி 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 அவங்க உயிரை காப்பாற்றிக்கிட்டாங்க. இல்லாட்டி பின்னால் இருக்கிற டயர் அவங்கள ஏற்றிருக்கும். அது இல்லாமல் படிக்கட்டில், அந்த ஃபஸ்ட்டு படிக்கட்டில் நின்று பயணம் செஞ்சவங்க எவ்வளோ பேர் படிக்கட்டு உடஞ்சி விழுந்து இறந்துருக்காங்க, அடிபட்டிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு பிரச்சனை ஆயிருக்கு. அதே போல் படிக்கட்டில் அந்த கடைசி படிக்கட்டில் நின்று, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் சொல்கிறேன், கவர்மெண்ட் பஸ்ஸில் அந்த கடைசி படிக்கட்டில் நின்று எவ்வளோ பேர் அந்த படிக்கட்டு உடஞ்சி கீழே விழுந்து இறந்துருக்காங்க, எவ்வளோ பேருக்கு கை கால் அடிபட்டிருக்கு, எவ்வளோ பேருக்கு உடலில் ஃபுல்லாக காயம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, எவ்வளோ கூட்டமாக போயிருக்கு பஸ்ஸு போயிட்டு இருந்திருக்கு. இப்போது இந்த அரசாங்கம் என்னம்மா அரசியல் பண்ணுறாங்க? எவ்வளோ கூட்டமாக இந்த நாலரை வருஷமாக எவ்வளோ கூட்டம் பஸ்ஸில் வந்திருக்கு, எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போல்லாம் விடலை பஸ்ஸை, அதாவது ப்ரைவேட் பஸ்ஸை அப்போல்லாம் விடலை, அப்போல்லாம் ப்ரைவேட் பஸ்ஸுக்கு அனுமதி கொடுக்கல. இவங்களும் கவர்மெண்ட் பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணல, ப்ரைவேட் பஸ்ஸுக்கும் அப்போது அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கல. இப்போ நாலரை வருஷம் கழித்து இப்போ அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்? எல்லாம் ஓட்டுக்கு தான். இப்போது எலெக்ஷன் வருது, இன்னும் ஆறு மாதத்தில் எலெக்ஷனு. ஸோ எலெக்ஷன் வந்தால் எல்லோரும் ஓட்டு போடணும். ஸோ பஸ்ஸில் இவ்வளோ பேர் இவ்வளோ நெருக்கிக்கிட்டு போகிறாங்க, இவ்வளோ பேர் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி பஸ்ஸில் இருந்து கீழே விழுறாங்க, பஸ்ஸில் இருந்து கீழே விழுந்து அடிபடுறாங்க, நிறைய பேருக்கு ப்ராப்ளம் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு உயிரே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? எவ்வளோ நெருக்கிக்கிட்டு எவ்வளோ நசுங்கிக்கிட்டு இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் எப்படியெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆ இவ்வளோ நாள் அவங்களுக்கு நினப்பே வரலையே இந்த கவர்மெண்ட்டுக்கு, இந்த தமிழக கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ நாள் நினப்பே வரல. ஆனால் இன்னைக்கு, அதாவது கரெக்டாக நாலரை வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ ப்ரைவேட் பஸ்ஸுக்கெலாம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் போயிட்டு வந்திருக்கேன் டிக்கெட்டு. ஸோ இப்போ வந்து ப்ரைவேட் பஸ்ஸுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதை முன்னாடியே பண்ணால் என்ன? கவர்மெண்ட்டால் பஸ்ஸு விட முடியல, மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றாற்போல் உங்களால் பஸ்ஸை விட முடியல, உங்களால் பஸ்ஸை வந்து அதிகரிக்க முடியல அப்படின்னா அப்போவே நீங்கள் கவர்மெண்ட் வந்த அப்போவே நீங்கள் முடிவு எடுத்துருக்கலாமே, ப்ரைவேட் பஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துருக்கலாமே. ப்ரைவேட் பஸ் வந்து நார்மலாக தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸோடைய சொகுசு கட்டணம், சொகுசு பேருந்து கட்டணம், டீலக்ஸ் கட்டணம், அந்த கட்டணத்தை விட குறைவாக தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸுங்க உழைக்கிறதுக்கோ இல்லை சர்வீஸ் பண்ணுறதுக்கோ அவங்க முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுமதி கொடுத்து அவங்கள அப்போவே விட்டுருக்கலாமே. இப்போ கரெக்டாக எலெக்ஷன் டைமில் விடுறீங்க. இப்போ மக்கள் வந்து ஆறு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு ஆ நல்லாயிருக்கு, ஆ கூட்ட நெரிசலே இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப சௌகரியமாக இருக்குது, போக்குவரத்துக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்லா வசதி பண்ணி தந்திருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு உயிரிழப்பும் இல்லை. இந்த வசதி வந்து இப்போ ப்ரைவேட் பஸ்ஸு விட்டதுனால இப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் நெரிசல் இல்லாமல் மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றாருக்கு போல் இப்போ வந்து நிறையா பஸ் இருக்குது, பஸ் வசதி இருக்குது அப்படின்னு மக்கள் சொல்லணும். இப்போது எப்போது ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் கழித்து இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இன்னும் ஆறு மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து சொல்லணும், இந்த மாதிரி நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதனால் இப்போது இவங்க இவங்க இவங்களே நல்லா பண்ணுறாங்க, இவங்களுக்கே வந்து நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி மக்களை திசை திருப்பதற்காக இப்போ வந்து பஸ்ஸை விட்டுருக்காங்க. இப்போ ப்ரைவேட் பஸ்ஸு நிறையா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, நிறையா பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு. நானே போய் நானே பஸ்ஸில் போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து இப்போது பெருமை பீத்தணும் இப்போ கவர்மெண்ட்டை. தமிழக அரசு வந்து நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, போக்குவரத்துக்கு வந்து நல்லா நல்லா பெரிய அளவில் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, நிறைய பேருந்துகளுக்கு ப்ரைவேட் பேருந்துகளுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸும் போகுது, ப்ரைவேட் பஸ்ஸும் போகுது, நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப வசதியாக இருக்குது, கூட்ட நெரிசல் இல்லை, இப்போ வந்து நிம்மதியாக போகிறோம், நிம்மதியாக வரோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பெருமை பீத்தணும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க எலெக்ஷன் மோட்டிவேஷனுங்க. எலெக்ஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஓட்டு போடணும். மக்களை வந்து இப்படி கூட்டத்தில் நெரிசல் பண்ணால், போட்டு நொந்தி எடுத்தால், பிழிஞ்சு எடுத்தால், இப்போ பஸ்ஸுக்குள்ளே வச்சு மக்களை வந்து அடைச்சி பிழிஞ்சு எடுத்தால் ரெண்டு பக்கம் கதவையும் மூடிடுறாங்க இப்போது டோரு. அது நல்ல சிஸ்டம். அதனால் நிறையா மக்களுக்கு வந்து சேஃப்டி தான், மக்களுடைய உயிரிழப்பை வந்து நிறையா தடுக்கும். ஸோ அது ஓகே. பட் ஆனால் கூட்ட நெரிசல் உள்ளே எப்படி புழுங்கிக்கிட்டு மிதி வாங்கிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு மோதிக்கிட்டு நசுங்கிக்கிட்டு எப்படி எப்படி பஸ்ஸில் போயிட்டு வராங்க மக்கள். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். எப்போ தவிர்க்கணும்? இவங்க ஆட்சிக்கு வந்தப்போவே தவிர்த்திருக்கணும். அப்போவே இவங்க வந்து ஒன்று கவர்மெண்ட் பஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா ப்ரைவேட் பஸ்ஸுக்காவது அனுமதி கொடுத்துருக்கணும். அப்படி இல்லையா என்ன சோர்ஸ், வேறு என்ன பண்ண முடியும்? எப்படி இப்படி மக்களுக்கு போக்குவரத்துக்கு தேவையான பஸ்ஸு பஸ் வசதி ஏற்படுத்தி தருவதற்கு என்னெல்லாம் நம்ம வழிமுறைகளை செஞ்சுருக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணி ஒரு திட்டத்தை வகுத்து அதற்கேற்ற மாதிரி அந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் செய்யலை. ஆனால் இப்போ வந்து கரெக்டாக எலெக்ஷன் வருது, இன்னும் ஆறு மாதம்தான் இருக்குது, அடுத்த கவர்மெண்ட் வரப்போகுது. ஸோ இப்போ வந்து ப்ரைவேட் பஸ்ஸுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க.
அதே போல் புது புது கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இப்போது. இப்போ வந்து பஸ்ஸெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நிறையா பஸ்ஸெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பேட்ரி பஸ்ஸெல்லாம் பாருங்கள், இப்போ தான் இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. இப்போ தான் அந்த பேட்ரி பஸ்ஸெல்லாம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் காணோம். ஸோ இப்போ தான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் ப்ரைவேட் பஸ்ஸுக்கும் அனுமதி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க? நாலரை வருஷம் மக்கள் வந்து மிதிப்பட்டு நொந்து மிதி வாங்கி இடிச்சுக்கிட்டு மூச்சு விட முடியாமல் நசுங்கி எப்படியெல்லாம் மக்கள் வந்து போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க அந்த பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில். அதுக்கு இவ்வளோ நாள் உங்களுக்கு நாலரை வருஷம் தேவைப்பட்டுதா? பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணும், கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும், தேவைக்கேற்ற மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்து தெரிஞ்சுதா? அதாவது கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த நாள்லேருந்து அப்படி தானே இருக்குது. ஏன் அதை வந்து சரி செய்யலை? நாங்கள் வந்து அதை பண்ணிவிடுவோம், நாங்கள் வந்து இதை பண்ணிவிடுவோன்னு ஆயிரம் அறிக்கைகள் கொடுக்குறீங்க. அதை வேற புக்காக வேறு போட்டு கொடுக்குறீங்க. நாங்கள் அதை பண்ணிவிடுவோம், நாங்கள் இதை பண்ணிவிடுவோம், அப்படி பண்ணிவிடுவோம், இப்படி பண்ணிவிடுவோன்ட்டு அறிக்கைகளை புக்காக போட்டு கூட கொடுக்குறீங்க. ஆனால் என்ன தான் பண்ணுறீங்க? இவ்வளோ நாளாக நாலரை வருஷமாக பஸ்ஸு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், ப்ரைவேட் பஸ்ஸுக்கு மக்கள் தேவைக்கேற்ப ப்ரைவேட் பஸ்ஸுக்கு அனுமதி கொடுப்பதற்கும், அதாவது நாலரை வருஷமாச்சு. இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுங்கிற ஒரு அரசியல் தானே அது. அதை கூட அரசியலாக தானே பார்க்குறீங்க. மக்கள் பிரச்சனையும் நீங்கள் அரசியலாக தானே பார்க்குறீங்க. கரெக்டாக அந்த ஆறு மாதத்தில் மக்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துடணும். மக்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பஸ்ஸில் போயிட்டு வர்றதுக்கு, போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி அந்த ஆறு மாதம் பார்த்துக்கணும். அப்புறம் ஆட்சிக்கு வந்துட்டால் மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன? அப்புறம் அப்புறம் கவர்மெண்ட்டு பஸ்ஸு மட்டும்தான் விடுறது. அதே போல் அந்த ப்ரைவேட் பஸ்ஸு பாவம் அவங்க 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 வயிற்றுல அடிக்கிறது. அவங்க அவங்களோட அந்த அவங்களுக்கு கொடுத்த அனுமதியெல்லாம் தூக்குறது. ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா அதை தான் பண்ணுவாங்க. மறுபடியும் அதெல்லாம் தூக்கிடுவாங்க. ப்ரைவேட் பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸுக்கெல்லாம் அனுமதி தூக்கிடுவாங்க. ஏன்னா இவங்க கல்லா கட்டணும்ல, ஆட்சிக்கு வந்தவங்க கல்லா கட்டணும்ல. ஸோ பாவம் அவங்க அவங்க பொழைக்கிறவங்கள பொழைக்க விடுறது கிடையாது. ஒழுங்காக சர்வீஸ் பண்ணுறவங்கள சர்வீஸ் பண்ண விடுறது கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதனால் இவங்க வந்து என்னென்னலாம் பண்ண முடியும், மக்கள்கிட்ட இருந்து எப்படி ஓட்டை வாங்க முடியும், மக்களுக்கு என்னென்ன வசதி செய்து கொடுத்தா மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வாங்க முடியும், மக்களுக்கு நம்ம என்னென்னலாம் கஷ்டத்தை பண்ணி கொடுத்தோமோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம சரி செய்யணும், நிவர்த்தி செய்யணும், அதை மாதிரி யோசனை பண்ணி ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க போல். அதனால தான் இப்போ ஒன்று ஒன்றா வருது அறிவிப்புகள்.
ஒரு ஒரு அறிவிப்பாக வருது. பேருந்தில் இப்போ இந்த மாதிரி அறிவிப்புகள் வந்துட்டுருக்கு. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் பேட்ரி பஸ்ஸு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, புது பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, புது பஸ்ஸை விடுறாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸில் புது பஸ்ஸை விடுறாங்க, ப்ரைவேட் பஸ்ஸை விடுறாங்க. அதாவது ப்ரைவேட் பஸ்ஸுக்கு அனுமதி கொடுக்குறாங்க சென்னையில். ஸோ இந்த மாதிரி இப்போ தான் வந்து இப்போ தான் வருது இந்த மாதிரி அறிவிப்புகள்லாம். எப்போ, எத்தனை நாளைக்கு? ஒரு ஆறு மாதத்துக்கு. ஆறு மாதத்துக்கு மக்களை வந்து திசை திருப்பணும். அதாவது இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கு, சூப்பராக பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த ஆறு மாதம் சரியாக பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல், எங்கெங்கெல்லாம் கஷ்டம் கொடுத்தாங்களோ அந்த இடத்தெல்லாம் கஷ்டம் இல்லாமல் சரி செஞ்சிட்டாங்கன்னா, இந்த ஆறு மாதம் பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கள்ல. இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். நாலரை வருஷம் பட்ட கஷ்டத்தை தான் மக்கள் பார்க்கணும். இந்த ஆறு மாதம் வந்து அவங்க அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க, அதை செஞ்சு கொடுக்குறாங்க, இதை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து திசை திரும்பக்கூடாது. மக்கள் உங்கள் மனதை மாற்றக்கூடாது. மக்கள் வந்து யார் சர்வீஸ் பண்ணுவா, யார் வந்தால் மக்களுக்கு சேவை செய்வா, மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யார் வந்து நல்லது பண்ணுவா, அவங்கள தான் நீங்கள் ஆதரிக்கணும். மக்கள் வந்து அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். இந்த மாதிரி நாலு வருஷம் நாலரை வருஷம் அரசியல் பண்ணிவிட்டு மக்களை வந்து ரொம்ப காய்ச்சி எடுத்து பிரச்சனை கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி மக்களை ரொம்ப வருத்தி எடுத்து நாலரை வருஷம் போட்டு கோமா கோமான்னு கோமச்சிட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இப்போ வந்துட்டு நாங்கள் அதை பண்ணித்தரோம். எப்போ? ஆறு மாதத்துல இந்த எலெக்ஷன் வரப்போகுது ஆறு மாதத்துல. இப்போ இந்த ஆறு மாதத்துல வந்து நாங்கள் அதை பண்ணித்தரோம், நாங்கள் இதை பண்ணித்தரோம், நாங்கள் அதை பண்ணிட்டோம், நாங்கள் இதை பண்ணிட்டோன்ட்டு இப்போ வராங்க. மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த ஆறு மாதத்துல பண்ணுறது எல்லாமே வந்து ஓட்டுக்காக தான். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க பண்ணுற இந்த புது புது பண்ணி கொடுத்த புது புது சர்வீஸ் எல்லாம் சேவைகள்லாம் அப்புறம் அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதெல்லாம் இருக்குமான்னு டவுட்டு தான். ஸோ அதனால் மக்கள் வந்து சரியாக பார்த்து மக்களுக்கு யார் சேவை செய்வா, யார் சர்வீஸ் பண்ணுவா, அந்த மாதிரி ஒரு கட்சியாக பார்த்து, அந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை பார்த்து, அந்த மாதிரி ஒரு தலைவர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. நன்றி. ஸோ மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். அதே போல் மக்கள் வந்து இப்போது இப்போ இந்த ஆறு மாதத்துல பண்ணி கொடுக்குற சர்வீஸை வச்சு அவங்க வந்து அரசை தேர்ந்தெடுக்க போகிறதில்ல. ஸோ மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. மக்கள் வந்து அவங்களுக்கு யார் சர்வீஸ் பண்ணுவா? யார் சேவை செய்வா? யார் நல்லது பண்ணுவா? அவங்கள பார்த்து கரெக்டாக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வந்து மக்கள் சரியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் வந்து இந்த மாதிரி நாலரை வருஷம் பண்ணாமல், நாலரை வருஷம் மக்களுக்கு எந்த சர்வீஸும் பண்ணாமல், மக்களுக்கு தேவையான சர்வீஸ்களை பண்ணாமல், இப்போ இந்த ஆறு மாதத்துல நாங்கள் அதை பண்ணிட்டோம், நாங்கள் இதை பண்ணிட்டோம், நாங்கள் அதை பண்ணித்தரோம், நாங்கள் இதை பண்ணித்தரோம், நாங்கள் அதை செஞ்சிட்டோம், நாங்கள் இதை செஞ்சிட்டோம்னு சொல்கிறது, பண்ணுறது, செய்கிறது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லா புரியும். இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து யாருமே வந்து சேவை மனப்பான்மையோடு செய்யலை அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ மக்கள் வந்து வரப்போகிற தேர்தலில் வரப்போகிற தேர்தலில் மக்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்ப்பை தருவாங்க. நன்றி.